மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர், மாண்புமிகு ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர், மாவட்ட ஆட்சித்தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பி அன்பு தம்பி மதுரா செந்தில், ராயல் செந்தில், நகர்மன்ற தலைவர், துணைத் தலைவர் மற்றும் இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களே, இந்த கூட்டத்தில் பெருந்திரளாக கலந்திருக்கிற இந்த பகுதியினுடைய பொதுமக்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இந்த சாலையை பொறுத்தவரை நான்கு வழிச்சாலையாக மாற்றித்தர வேண்டும் என்ற கோரிக்கை நாம் தொடர்ந்து வைத்துக் கொண்டிருந்தோம். நிறைய விபத்துக்கள் இந்த மூன்றாண்டுகளிலேயே ஒரு ஏழு பேர் இறந்திருக்கிறார்கள் விபத்துகளிலே. அதையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த சாலையை நான்கு வழிச்சாலையாக மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்த பொழுது இடையிலே கொஞ்சம் தடங்கல்கள் எல்லாம் இருந்தது. அதிகாரிகள் மட்டத்திலே இதை கொடுக்கலாமா வேண்டாமா என்று பேசிக் கொண்டிருந்த பொழுது மாண்புமிகு அமைச்சர் அவர்களை சந்தித்து இந்த சாலையினுடைய முக்கியத்துவத்தை எடுத்துச் சொன்ன பொழுது, எது எப்படி இருந்தாலும் சரி, இந்த சாலைக்கான ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாயை ஒதுக்கித்தான் ஆக வேண்டும் என்று அமைச்சர் அவர்கள் உத்தரவு போட்டார். அப்படித்தான் இன்றைக்கு இந்த சாலை பூஜை அளவுக்கு வந்திருக்கிறது. ஓராண்டு காலத்திலே இது நான்கு வழிச்சாலையாக மாற இருக்கிறது. என்னை பொறுத்தவரை இந்த நேரத்திலே சொல்லித்தான் ஆக வேண்டும், மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த மூணரை ஆண்டு காலத்திலே நான் கேட்டு எதையுமே மறுத்தது கிடையாது. பள்ளிப்பாளையம் சாலை அகலப்படுத்துவதாக இருந்தாலும் சரி, சங்ககிரி சாலை அகலப்படுத்துவதாக இருந்தாலும் சரி, அல்லது வாளரக்கேட்டு ஏரியாவிலே கொக்கலாயன்பேட்டை சாலையை அகலப்படுத்துவதாக இருந்தாலும் சரி, இந்த சுற்றுவட்ட பாதையை முடித்துக் கொடுக்க வேண்டும் என்றாலும் சரி, இப்போது இந்த சாலையானாலும் சரி, எந்த கோரிக்கை வைத்தாலும் முடியாது என்று அவர் சொன்னதே கிடையாது. அப்படிப்பட்ட நம் மீது பாசமிக்க ஒரு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரை நாம் இங்கே பெற்றிருக்கிறோம். அதே போல கொங்கு மண்டலத்திலே இந்த கூட்டம் நடக்கிறது. அவருடைய விருந்தோம்பலை பற்றி சொல்லாமல் இருக்க முடியாது. யார் அவரை பார்த்தாலும், வீட்டிலே சந்தித்தாலும், எங்கு சந்தித்தாலும் கொங்கு மண்டலத்தினுடைய விருந்தோம்பலை விட அவருடைய திருவண்ணாமலை விருந்தோம்பல் மிகவும் அதிகம், போற்றக்கூடியதாக அது இருக்கும். சட்டமன்றத்திலும் மற்ற பகுதிகளிலும் தோழமை கட்சி மட்டுமல்ல, ஏதோ தோழமை கட்சிக்குத்தான் அவர் செய்து தருகிறார் என்று அல்ல, எதிர்கட்சிகளில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் அவரை சந்தித்தாலும் அந்த பணிகள் அத்தனையும் செய்யக்கூடிய ஒரு ஆக்கப்பூர்வமான அனுபவமிக்க அமைச்சராக அவர் இருந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல அமைச்சரை நாம் நெடுஞ்சாலைத்துறைக்கு பெற்றிருக்கிறோம். தமிழ் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைமையிலே ஆட்சி அமைந்த பின்னால் நடைமுறைப்படி நடக்கின்ற பணிகளை தாண்டி நம்முடைய திருச்செங்கோடு தொகுதிக்கு பல்வேறு விஷயங்களை பெரிய பட்டியலே இருக்கிறது. இதையெல்லாம் முழுமையாக படித்தால் நேரமாகும். அமைச்சர் அவர்கள் ஈரோட்டுக்கு ஒரு கூட்டத்திற்கு செல்ல வேண்டி இருக்கின்ற காரணத்தினால் சுருக்கமாக ஒரு இரண்டு மூன்று நிமிடங்களிலே நான் முடித்துக் கொள்ளுகிறேன். ஐம்பது ஆண்டு கால கோரிக்கை அரசு கலைக்கல்லூரி, அது இந்த சாலையிலே இன்றைக்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி நாலு கோடி ரூபாய் செலவிலே அரசு மருத்துவமனை. இருக்கிற அத்தனை ஏரி குளங்களும், ராஜகோணமலை ஏரி, சூரியமலை ஏரி, மலையடிக்குட்டை ஏரி, அம்மங்குளம், தெப்பக்குளம், எல்லா குளமும் இன்றைக்கு கோடிக்கணக்கிலே செலவு செய்து மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு திருச்செங்கோடு நகரத்துக்கு சிசிடிவி, அதே போல கேட்ட பேருந்து வழித்தடங்கள். இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் சென்ற வாரம் சட்டமன்றத்திலே திருச்செங்கோட்டினுடைய அந்த விநியோகிக்கின்ற அந்த குடிநீர் பைப்புகளை புதுப்பித்து தர வேண்டும் என்று என்னுடைய கோரிக்கையை ஏற்று சட்டமன்றத்திலேயே அறிவித்திருக்கிறார். அது வெகு விரைவிலே அந்த பணி இங்கே தொடங்கப்பட இருக்கிறது. அதே போல தினசரி சந்தை, வாரச்சந்தை, அறிவுசார் மையம், அனிமூர் குப்பை மேடு அகற்றுதல், அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு இரண்டு புதிய தேர், சுற்றி தேரோடும் வீதியிலே புதைவட கம்பி, வையப்பமலை கோயிலுக்கு மேலே சாலை, வையப்பமலை கோயிலுக்கு அதை இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வையப்பமலைக்கு இன்றைக்கு சாலை அமைப்பதற்கான அந்த பணிக்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு தனியார் துறையிலே பல்வேறு எரிவாயு மின்சார தகன மேடைகள் இருக்கிறது. அரசாங்கத்தின் சார்பாக மொளசியிலே இரண்டரை கோடி ரூபாய் செலவிலே மொளசியிலே ஆற்றோரம் அதை போல ஒரு எரிவாயு தகன மேடை அமையாது. ஆற்றோரத்திலே ஒரு தீவு போல இருக்கிற ஒரு இடத்திலே இன்றைக்கு எரிவாயு தகன மேடையை அமைத்திருக்கிறார்கள். அதே போல தீயணைப்புத்துறை, தீயணைப்புத்துறை நம்ம எப்போது தீ தீ பற்றி விட்டது என்று சொன்னாலும் உடனடியாக அதிகாரிகள் வர வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கான குடியிருப்பை அந்த தீயணைப்புத்துறை இருக்கிற இடத்திலேயே வேண்டும் என்று கேட்டோம். இன்றைக்கு பனிரெண்டு குடியிருப்புகளுக்கு முதலமைச்சர் அனுமதி தந்து, நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் அனுமதி தந்து இன்றைக்கு பணிகளை நாம் துவங்க இருக்கின்றோம். அதே போல இன்னொரு நல்ல செய்தி, திருச்செங்கோடு ஆண்கள் அரசு மேல்நிலை பள்ளியில் நம்முடைய தொகுதிக்கு வருகின்ற அந்த மினி ஸ்டேடியம் அங்கு அந்த பள்ளிக்குள்ளே அமைக்கப்பட இருக்கிறது என்ற மகிழ்ச்சியான அந்த செய்தியும் சொல்லி, ஒரு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்திலே மட்டுமல்ல, எப்போது வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் நாங்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டேதான் இருப்போம். அதனால நம்முடைய தம்பி மதுரா செந்தில் அவர்கள் இந்த கூட்டத்தை மிகச் சிறப்பாக முன்னின்று ஏற்பாடு செய்து மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் வைத்த அந்த கோரிக்கைகள் தான் என்னுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும். அதற்கு பிறகு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒன்று ரெண்டு கோரிக்கைகளை வைத்திருக்கிறார். எங்களுடைய மாவட்ட அமைச்சரும் கோரிக்கைகளை வைத்திருக்கிறார். அதையெல்லாம் நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, அவர்கள் விட்ட ஒன்றை மட்டும் திருச்செங்கோடு மாவட்ட திருச்செங்கோட்டையும் நாமக்கல் மாவட்டத்தையும் ஈரோடு மாவட்டத்தையும் இணைக்கின்ற சாலை, வாழரைக்கேட்டிலிருந்து லக்காபுரம் வழியாக காவிரி ஆற்றை கடந்து செல்லுகிற சாலை, அந்த சாலையிலே அந்த ரயில்வே கேட் எப்ப போனாலும் மாட்டிக்கிறோம். ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஈரோடு போகணும்னா அதுல தான் போகணும். அமைச்சருக்கு எல்லாத்துக்கும் அந்த பிரச்சனை இருக்கு. அதனால ஆனங்கூர் ரயில்வே கேட்டோட சேர்த்து அந்த மேம்பாலத்தோட இந்த லக்காபுரம் பகுதியில எல் ஃபைவ் மேம்பாலம், அது அந்த எல்சி ஃபைவ் மேம்பாலத்தையும் நீங்கள் செய்து தர வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை வைத்து இந்த நேரத்தில் திருச்செங்கோட்டு மலைக்கு மறுபடியும் நான் உறுதிப்படுத்துகிறேன். நாடாளுமன்ற உறுப்பினர் சொன்ன கோரிக்கை, திருச்செங்கோடு மலைக்கு மக்கள் இன்றைக்கு ஆயிரக்கணக்கில் வருகிறார்கள். மேல போயிட்டா கீழே வர முடியல, மாட்டிக்கிறோம் நல்ல நாட்கள்ல. ஆனா இன்னொரு சாலை கண்டிப்பாக வேண்டும். அதற்கான வேலைகள் அச்சாரன்சியிலிருந்து அந்த ஆய்வுக்காக பணம் கட்டுறதுக்கு பதினெட்டு லட்சம் ரூபாய் பணம் கட்டுறதுக்கு லெட்டர் அனுப்பிச்சிட்டாங்க. ஹைவேஸ்லயும் அப்ரூவ் கொடுத்தாச்சு. மறுபடியும் அது அச்சாரன்சி வந்திருக்கு. சீக்கிரமா அந்த திட்டத்தை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று அன்போடு உங்களை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இன்றைக்கு எவ்வளவோ அவருக்கு வேலைகள் இருக்கிறது, எவ்வளவோ பணிகள் இருக்கிறது. அவ்வளவு பணிகளையும் விட்டு இன்றைக்கு இன்றைக்கு நம்முடைய சாலை பூஜைக்காக இங்கே வந்திருக்கின்றார். அதற்காக நான் அந்த நேரத்திலே நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அவரை பொறுத்தவரை அரசியலாக இருந்தாலும் ஆட்சியாக இருந்தாலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்ன கட்டளை இடுகிறாரோ அதை உடனடியாக செய்யக்கூடிய ஒரு அமைச்சராக அவர் எப்போதும் இருக்கிறார். எங்களுக்கு பெருமையாக இருக்கிறது. அந்த பெருமையை மீண்டும் பதிவு செய்து அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து அமைச்சர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.